வணக்கம் பார்வையாளர் அனைவருக்கும். என்னுடைய கஷ்டத்தை இப்போ நான் உங்களுக்கு பகிர்ந்துக்க போகிறேன். இன்னைக்கு எல்லாரும் ஒரு மாற்றுத்திறனாளியாக எல்லாத்தையும் நான் இந்த நான் 6-5 மாதமா 5 மாதமாக உங்கள்கிட்ட நான் பிச்சை எடுக்கிறது ஒரே காரணம், இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பைனான்ஸாக இருக்கப்பட்டிருக்க கேரளா பைனான்ஸ் சோழமண்டலம் பைனான்ஸுனால தான் இன்றைக்கி நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நான் சிறுக சிறுக சேர்த்து வச்சு 2023 கரெக்டாக ஜூலை மாதம் 13ஆம் தேதி நானே நேரடியாக போய் ஒரு டாடா இந்திரா V30 அப்படிங்கிற வண்டியை நான் எடுத்தேன். 50,000 பணம் கட்டி நான் எடுத்த வண்டியை கரெக்டாக 9 மாதம் நான் டியூ கட்டினேன். டியூ கட்டி கரெக்டாக கொண்டு வந்து 9 மாதம் நான் டியூ கட்டிட்டு இருக்கும்போதுல ஒரு மாதம் டியூ லேட் ஆச்சுன்னு சொல்லி அதில் வேலை செஞ்சவங்க 9 பேர் என்னுடைய பேர் அவங்க பேர்களை பூரா நாளைக்கு நான் வெளியேற்றினேன். 9 பேர் என்னுடைய வண்டியை நான் எடுக்கணும். ஒரு மாற்றுத்திறனாளி நடக்க முடியாத எதுக்கு எடுத்து பிடிச்சேன். இது இதோட வீடியோ வந்து முதல்ல நான் போட்டிருப்பேன். இந்த வீடியோ 2 தடவை மறைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோவை நாளைக்கு நான் ரெனுவல் பண்ணுறேன். அந்த வீடியோவும் நாளைக்கு நான் அதை இணைச்சு நான் நாளைக்கு போடுவேன். அந்த மாதிரி நான் போட்ட வீடியோவில் அதை பார்த்துட்டு அந்த வீடியோவில் போட்டுட்டு அந்த வீடியோவை பார்த்து இந்த வீடியோ போட்டால் இவனால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஹரிகரன் பையனும் ஒரு பழனி முருகனுங்கிறவரும் திருமுருகனுங்கிறவரும் ராஜ்குமாருங்கிற தேனி, இது அத்தனை பேருமே தேனி பிரான்ச்சில் வேலை செய்கிறவங்க. தேனி மாவட்டம் கம்பம் பிரான்ச்சில் வேலை செய்கிறவங்க. இவங்கனால தான் இன்னைக்கு நான் நஷ்டப்பட்டிருக்கேன். 50,000 ரூபா வண்டிக்கும் கட்டி 1,75,000 ரூபா வரைக்கும் நான் சொச்சமாக நான் கட்டி இன்னைக்கு நான் வண்டியில் பிச்சை எடுக்கிற அளவுக்கு கஞ்சி இல்லாமல் தண்ணி இல்லாமல் நான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இதை மொத்தமாக அவங்க வந்து எடுத்தது காரணம் ஒரு சாதி வெறியிலையும் ஒரு சாதி வெறியினாலையும் சரி, ஒரு சாதி வெறியில மட்டும் இல்லாமல் ஒரு மாற்றுத்திறனாளி அவனே ஒரு நேருக்கு நேர என்னை கேட்டேன், உனக்கு நடக்க முடியாதவனுக்கு வண்டி தேவையா அப்படிங்கிற கேள்வியை கேட்டவன் சோழமண்டலம் இவன் பைனான்ஸ்காரன், வேற யாருமே கிடையாது. சோழமண்டல பைனான்ஸ்காரன் தான் நேருக்கு நேரம் என்னை கேள்வி கேட்டேன். அதுக்கு அவனே அவன் கம்பெனியாக இருக்க சாட்சி இருக்கு, என்கிட்ட சாட்சி இருக்கு. நேர்கொண்டு அந்த சாட்சியில் வண்டியை எடுத்ததும் இல்லாம அந்த வண்டிக்கு மீதி பணம் கட்டு நாங்கள் ஏலத்தில் விட்டுட்டோம் சொல்லி 3 நாளில் ஏலத்தில் விட்டுருக்கோம். 3 நாளில் ஏலத்தில் விட்டு 3 நாளில் அதுக்கு என்னென்ன சாட்சிங்கிறத நான் ஒப்படைக்கிறேன். அது வண்டி ஏன்ட்ட எடுக்கலை, ஒரு சின்ன பையலை மிரட்டி ஒரு கொண்டுகத்தனமாக, சாரி அந்த கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, ஒரு கோலத்தனமான விஷயமா தேவையில்லாத வார்த்தை. ஒரு சின்ன பையன் வண்டியை ஓட்டிட்டு போகும்போது ஒரு வழி மறைச்சு 5 பேர் செஞ்ச வேலை. இந்த வண்டியை மறைச்சதும் இல்லாமல் ஆனால் மொத்தம் 9 லட்ச ரூபா ஃபைனான்ஸ்க்கு 7 லட்ச ரூபா கட்ட வேண்டியது இருக்குது. மீதி வட்டி இன்ட்ரெஸ்ட்லாம் போட்டு 9 லட்ச ரூபா கணக்கு காட்டி அந்த வண்டியை நாங்கள் ஏல விட்டுட்டோம்னு சொல்லிட்டு வெறும் 5,10,000 ரூபாய்க்கு அந்த வண்டியை ஏல விட்டுட்டு 5,10,000 ரூபாய்க்கு வண்டி போக மீதி காசு 3 லட்ச ரூபாய் எங்களுக்கு 3.5 லட்ச ரூபாய் எனக்கு சிபில் போட்டுட்டாங்க. நான் ஏன் அந்த வண்டி வந்து என்னுடைய சகோதரி பேர் நான் எடுத்தேன். அந்த சகோதரியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நாளைக்கு நான் வெளியேற்றுறேன். நான் இன்னைக்கு பிச்சை எடுக்கிற கேவலப்பட்டு உட்கார்ந்துருக்கிறது காரணம் சோழமண்டல் பைனான்ஸ் மட்டும்தான். தயவு செய்து சோழமண்டல் பைனான்ஸில் வண்டி எடுக்காதுங்க. அது எடுத்தால் என்னென்ன நஷ்டம் வரும், என்னென்ன வீக்னஸ் வரும், அவங்க எப்படியெல்லாம் வந்து உட்காருவாங்க, அவங்க எப்படிப்பட்ட வேலைகள் பண்ணுவாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நாளைக்கு வீடியோவோட அவங்க வந்து உட்கார்ந்தா எப்படி உட்காருவாங்க, யார் யார் வருவாங்க, அவங்களோட மொத்த ஃபோட்டோஸோட நாளைக்கு நான் வெளியேற்றுறேன். நீங்கள் அதே எப்படி நீங்கள் நாங்கள் வெளியேற்றின வீடியோஸை நீங்கள் எல்லாரும் ஷேர் பண்ணுங்களோ அதே போல் தயவு செய்து இந்த வீடியோவை எடுத்து எல்லா ஷேர் பண்ணி மக்கள்கள் அனைவரும் ஷேர் பண்ணி தயவு செய்து அவங்கள அடுத்த ஃபைனான்ஸ் அவங்கள்ட்ட எடுக்கக்கூடாத அளவுக்கு எனக்கு பண்ணுமாறு கேட்கிறேன். இனிமேல் என்ன மாதிரி கஷ்டப்படுற மாற்றுத்திறனாளியாக இருக்கட்டும், ஒரு குடும்பத்துக்கானா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அந்த வண்டி அவங்க ஃபைனான்ஸில் எடுக்காமல் இருந்தாலே அவங்களுக்கு வேலை இருக்காது. அங்கே வேலை செய்கிறவ ஒவ்வொருத்தனும் ஒரு விபச்சாரிகளை கட்டினவங்க மட்டும்தான் அங்கே வேலை செய்கிறாங்க. ஏன்னா பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் அங்கிட்டு வெளியே விட்டுட்டு அங்கே சோழமண்டலத்தில் வேலை செய்கிறவங்க ஒவ்வொரு ஆளுமே சோழமண்டல பைனான்ஸில் வேலை செய்கிற அத்தனை பேருமேவும் விபச்சாரிகளை கட்டினவங்களும் விபச்சாரிகள் மட்டும்தான் அங்கே வேலை செய்கிறாங்க. சரியான ஆளுகள் வேலை செய்யலை. அது உண்மையான நிரூபிக்கிற விதமாக அதோட டீட்டெயில்ஸ் என்னங்கிறத நாளைக்கு நான் ஒப்படைப்பேன். பகிரங்கமாக ஒப்படைங்க அதோட டீட்டெயில்ஸ். இதை பார்க்குறவ அரசியல்வாதியாக இருக்கட்டும், ஒரு பொதுநல தொண்டரையாக இருக்கட்டும், இதில் எனக்கு ஒரு நியாயம் கிடைச்சி என் பணம் திரும்ப வரணும். என் பணம் திரும்ப கிடைக்கணும், இல்லை என் வண்டி திரும்ப கிடைக்கணும். இதை நான் வேண்டுகோளாக வைக்கிறேன். அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். இது எப்படி கிடைக்கணுங்கிறத நாளைக்கு நான் எல்லாத்தையும் வெளியேற்றுறேன். அங்கே வண்டி எடுத்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும், என்னென்ன தொந்தரவுகள் வருங்கிறத நாளைக்கு முழுமையாக நான் வெளியேற்றுறேன். எனக்கு எப்படிப்பட்ட ஆதரவு கொடுத்தீங்களோ அதே போல் திரும்ப ஆதரவு கொடுக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.